ஸ்ரீ கருப்பணசாமி திருவடி போற்றி. வணக்கம் போல. இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பள உயர்வு அதிகரிக்க எளிமையான தாந்திரிக பரிகாரம். அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை நாளில் சிவனுக்கு ஆறு நெய் தீபம் அல்லது இருபது நெய் தீபம் கிழக்கு நோக்கி எரியிற மாதிரி நீங்கள் தீபம் கொடிமரம், அதாவது கொடிமரத்துக்கு அருகில், அதாவது சிவனுக்கு தீபம் நெய் தீபம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் கொடிமரத்துக்கு நெய் தீபம் காமிச்சிட்டு கொடி முடிஞ்சால் கொடிமரத்துக்கு பக்கத்தில் வைக்கலாம். அப்படி இல்லாட்டி தீபம் எந்த இடத்துல வைக்க சொல்கிறாங்களோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுட்டு தீபம் ஏற்றிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு சம்பள உயர்வு அதிகரிக்கும். இது வந்து எளிமையான பரிகாரம். ஞாயிற்றுக்கிழமை நாளில் நெய் தீபம் பார்த்தீங்கன்னா ஆறு அல்லது இருபது தீபம் ஏற்றி வச்சுட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு சம்பள உயர்வு அதிகரிக்கும். ஞாயிறு அப்படின்னாலே வசியம் அப்படின்னு அர்த்தம். அதனால் ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம். அப்படி இல்லாட்டி வெள்ளிக்கிழமை நாளில் செய்யலாம். இந்த ஞாயிற்றுக்கிழமை மெயினாக செய்கிறது சிறப்பு. அடுத்து வந்து வெள்ளிக்கிழமை நாளில், வெள்ளி வெள்ளிக்கிழமை நாளில் இந்த நான் இந்த சட்டை போட்டுக்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி லைட் ரோஸ் கலர் சட்டை, அதாவது பிங்க் கலர் லைட் ரோஸ் இந்த மாதிரி சட்டை நீங்கள் வெள்ளி வெள்ளிக்கிழமை ஆறு வெள்ளிக்கிழமை நீங்கள் அணிஞ்சிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு சம்பள உயர்வு அதிகரிக்கும். ஸ்ரீ கருப்பணசாமி திருவடி போற்றி. நன்றி, வணக்கம்.